வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. என் குருவே என்னுள் நிலைத்திரு, என் குருவே என்னை வழி நடத்து, என் குருவே என்னை களைத்தேற்று. வாழ்க வளமுடன். அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கங்களும் வாழ்த்துக்களும். நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் வாழ்க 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 வளமுடன். நம் அறிவுக்கு ஆசான் அருள் தந்தை ஒரு சின்ன விளக்கத்தை கொடுக்குறாங்க. தேனியானது பூக்கள் மேலே உட்காந்து அதில் உள்ள மதுரை, அந்த மதுரங்கன்னு சொல்லுவாங்க பாருங்க, மதுரங்களெல்லாம் பறித்து தேனாக்கி மக்கள் நோயை அது தீக்குது. அதே சிவதான் சாதாரண ஒரு ஈ என்ன பண்ணுதுன்னா, மலத்துலேயும் உக்காந்து அதில் உள்ள அசுத்தத்தை எல்லாத்துக்கும் அது தீங்க விளைவிக்குது, நோயை பரப்பி. பேரறிவு பெற்ற ஞானி தன்னுடைய அனுபவத்தை அந்த மதுரம் போல மக்களுக்கு மனநோயை போக்கடிக்கக்கூடிய அரியதொரு ஒரு சிந்தனைகள், தத்துவங்களை நமக்கு கொடுக்குறாங்க. இதுதான் மெய்ஞானிகளுடைய செயல். ஆனால் அஞ்ஞானிகள் என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்க கிட்ட இருக்கிற ஆசை அதெல்லாம் மக்கள்கிட்ட பற்ற வச்சு மனதை அலமோய வச்சு அவர்களை பேய் மாதிரி ஆக்கி துன்புறுத்துறாங்க. இதுதான் அஞ்ஞானிகளோட வேலை. இது ரெண்டுத்துக்கான டிஃப்ரெண்ட்டை புரிந்து கொள்ளக்கூடிய அறிவு நம்மக்கிட்ட இருக்கு. மெய்ஞானிகள் என்ன வேலை பண்ணுறாங்க, அஞ்ஞானிகள் என்ன வேலை பண்ணுறாங்க. ஆனால் இன்னைக்கு உலகம் அஞ்ஞானிகள் பக்கம்தான் அதிகமாக போய்கிட்டு இருக்கு இல்லையா? இதுக்கு என்ன நாம் பண்ணணும்னா, முதல்ல நம்ம நாமளே நம்மளை நாமளே கிளியர் பண்ண தெரிஞ்சுக்கணும். நம்மளோட குப்பையை நாமளே கிளியர் பண்ண தெரிஞ்சுக்கணும். சொல்லுவாங்க, ஆப்ரேஷன் வண்டி பாடுறதுல எனது குப்பை எனது பொறுப்பு. நாம தான் அதை கிளியர் பண்ணணும். இல்லைன்னா அதுக்கான அந்த மாயையில், அந்த அஞ்ஞானிகள் வழி போகிற அந்த மாயையில் விழுந்து துன்பங்களை நமக்கு நாமளே வர வச்சுக்கிறோம். இந்த துன்பங்கள்லாம் வர வச்சுக்காமல் இருக்கிற தத்துவங்களை தான் மெய்ஞானிகள் நிறைய நமக்கு சொல்லியிருக்கிறாங்க. அதுபடி போகிறதுக்கான தெளிவையும் தெளிவான அறிவை நமக்கு கொடுத்துருக்குறாங்க. இப்போ நான் அதை உபயோகப்படுத்தணும்னா என்ன நான் கிளியர் பண்ணணும்? அதாவது ஒரு புகைப்படந்த கண்ணாடியை பார்க்குறவங்களுக்கு தன்னோட பிம்பம் தெரியாது. அந்த அழுக்கடைந்த கண்ணாடியில் இருக்கிற நம்மளோட பிம்பத்தை தெரியாது. நம்ம பிம்பமே தெரியாத போது உள்ள இருக்க பிராண ஒளியெல்லாம் நம்ம இன்னும் ஆழ்ந்து போய் எப்படி தெரிஞ்சுக்கிறது? அப்போ அந்த கண்ணாடியில இருக்கிற அழுக்கை நம்ம என்ன பண்ணுவோம், நம்ம கைகளாலேயே தான் என்ன பண்ணுவோம்னா அதை வந்து தூய்மைப்படுத்துவோம் இல்லையா? அந்த மாதிரி தான் நமக்குள்ள இருக்கிற அழுக்கை நாமளே தூய்மை பண்ணணும். அதனாலதான் சொல்றேன், நம்மளுக்கு வெளியில வர கார்பரேஷன் வண்டியில வந்து பாடிக்கிட்டு வர பாட்டு சாதாரண பாட்டு கிடையாது. பாருங்க, இறைநிலை யார் மூலியெல்லாம் நமக்கு ஏதோ ஒரு விஷயத்த ஒழிச்சுக்கிட்டே இருக்கு. எனது குப்பை எனது பொறுப்பு, அதை இனிதே துடைப்போமே, நாளைய இளைய தலைமுறையை நாம் இனிதே காப்போமே. அப்ப என் குப்பையை நான் முதல்ல நல்லா கிளியர் பண்ணிக்கணும்னாக்கா அது என் மனசை எனக்குள்ள ஆழ்ந்து போக, நான் தான் கிளியர் பண்ண முடியும், மற்றவங்க பண்ண முடியாது. அதுக்கு நம்ம தான் என்ன பண்றதுக்கு சாமிஜி வந்த மெய்ஞானிகள்லாம் நமக்கு நம்ம மனசை ஒருநிலைப்படுத்தி நீ உள்ள போக போக உங்களுக்கு அந்த அறிவுல ஒரு தெளிவு கிடைக்கும்னு சொன்னாங்க. அதுக்கு தான் 3 தீட்சையை கொடுத்தாங்க நமக்கு. பார்த்தல், அணைத்தல், நினைத்தல் அப்படின்ற ஒரு 3 தீட்சை இல்லையா? பார்த்தல் என்பது மீனாகும், அணைப்பது என்பது கோழியாகும், நினைப்பது என்பது ஆமையாகும். மூணுத்துக்கும் 3 ஒரு உயிரினத்தையும் கூட வச்சிருப்பாங்க அவங்க இல்லையா? பார்த்தல், அணைத்தல், நினைத்தல். அணைத்தல் என்பது கோழி இல்லையா? நினைத்தல் என்பது ஆமை, பார்த்தல் என்பது மீன். ஆக்கினை, துரியம், துரியாதீதத்துக்கெல்லாம் இதுக்கு நம்மளுக்கு ஆசானார்கள் தந்தை அவர்கள் நமக்கு எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பாங்க. இப்படி உள்நோக்கி இந்த குண்டலினி மகா சக்தியை எழுப்பி தீட்சை என்றது மூலம் நம்மளுடன் எழுப்பி நம்ம தியானம் செய்யும் போது மெய்ஞானிகள் சொன்ன விளக்கப்படியே வாழக்கூடிய அறிவில் தெளிவு பெற்ற ஒரு பக்குவ நிலை பெற்றவர்களாக நாம மாறுவோம். இப்படி தன்னையே பார்த்து தன்னையே கிளியர் பண்ணி தன்னை அறிந்து கொள்வதுதான் ஆன்மீகம். ஒருத்தர் போய் விவேகானந்தர் கிட்ட போய், சாமி நான் ஆன்மீகத்தை பத்தி கொஞ்சம் தெரிஞ்சுக்கணும், ஆன்மீகம்னா என்ன அப்படின்னு பத்தி ஆன்மீகத்தை எனக்கு சொல்லித்தாங்க அப்படிலாம் கேட்க, அதிலும் பகவத்கீதை பத்திலாம் எனக்கு நிறைய சொல்லித்தாங்க அப்படின்னு விவேகானந்தர் கிட்ட போய் ஒருத்தர் கேட்குறாரு. அவர் போனவுடனே அதுக்கு என்ன தெரியுமா சொன்னாரு? முதல்ல போய் ஃபுட்பால் விளையாடிட்டு வான்னு சொன்னாரு. என்ன நான் ஆன்மீகத்தை பத்தி கேட்டால் நீங்க போய் ஃபுட்பால் விளையாடிட்டு வாங்கன்னு சொல்றீங்களே அப்படின்னு அவர் கேட்குறாரு. அதுக்கு அவரு என்ன தெரியுமா கேட்டாரு, என்ன சொன்னார் தெரியுங்களா விவேகானந்தர் சாமி?
ஆன்மீகம் என்பது சுவர் இல்லாததுல சித்திரம் வரைய முடியாது. அது மாதிரி நீ ஆன்மீகத்தை பற்றி நீ அறிஞ்சிக்கணும்னாக்கா முதல்ல உன் மனசு நல்லா இருக்கணும். உன் மனசு ஒரு திடமாக இருக்கணும். உன் மனசு வலிமையாக இருக்கணும். அந்த மனசு வலிமையாக இருக்கணும், அந்த மனம் இருக்கக்கூடிய உடல் முதல்ல வலிமையாக இருக்கணும். உன் உடலை செம்மையாக இருக்கணும். அதுக்காக தான் நீ வந்து முதல்ல உன் உடலை முதல்ல தயார் பண்ணிக்கோ. அப்போதான் நீ ஆன்மீகத்தை பற்றி அறிஞ்சு கொள்ள முடியும் என்பது வந்து விவேகானந்தர் சொன்னார். தெரிஞ்சுக்கிட்டீங்களா? சாமிஜி நமக்கு ஏன் உள்ள வந்த உடனே உடற்பயிற்சி நமக்கு ஏன் கொடுத்தாங்க அப்படின்னு என்பதற்கான விளக்கத்தை ஒரு சிறிய சிந்தனை மூலம் நாம் இன்னைக்கு அறிஞ்சிருக்கிறோம். ஆசான் அருள் தந்தை நமக்கு இதை தெளிவுபடுத்தியிருக்கிறார். வாழ்க வளமுடன்.